ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன கண்டென்ட்னா, ஹெலிகாப்டர் வச்சு இப்போ வந்து நம்ம என்ன கண்டென்ட் யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட ரயில்வே ஸ்டேஷனில் போய் நம்ம அன்னைக்கு நம்ம டேங்கர் யூஸ் பண்ணோம் தெரியுமா? டேங்கரு அப்புறமா அந்த கேஸு இது எல்லாமே யூஸ் பண்ணோம் தெரியுமா? அதே மாதிரி இந்த வாட்டை அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது பேர் வாயில் வர மாட்டேக்க, ஃப்ளேன் வர வச்சு அதாவது ஃபுல்லாகவே கேஸு சிலிண்டரு வர வச்சு டேங்கர் வச்சு அது பக்கத்தில் ஒரு ஏரோப்ளேன் வச்சு அந்த ஏரோப்ளேனுக்குள்ளே இருந்து நம்ம வெடிக்க வைக்கணும். அது நம்ம உயிர் ஆபத்து வருதா வருமா வராதான்ட்டு செக் பண்ண போகிறேன். ஓகேங்களா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதாவது நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த கேஸ்லாம் வச்சு அதில் பிளாஸ்ட் பண்ண போகிறோம் ஏரியாவே. அதில் நம்ம அந்த ஃப்ளேட்டில் பிளாஸ்ட் ஆகுதா அப்படின்னு நான் செக் பண்ண போகிறேன். அதுதான் இருங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி இதை சொல்கிறேன். நமக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கேன், புரியிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வந்தாச்சு. ப்ளேன் எங்கே, ட்ரெயின் எங்கே? ட்ரெயின் அங்கே பக்கத்தில் வரும். லேண்ட் பண்ணிடுமா? ட்ரெயின் வருதுன்னு நினைக்கேன். வருதா வரலையா? கொஞ்சம் பக்கத்தில் லேண்ட் பண்ணுவோம். ட்ரெயின் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லை சிலிண்டர் எங்கே வச்சிருவோன்னே. ஓகே, லேண்ட் ஆகும். லேண்ட் ஆயாச்சு. ட்ரெயின் எங்கே வருது? ட்ரெயின் போனால் தான் கரெக்டாக இருக்கும். டேய் ட்ரெயினே டக்குன்னு போங்கடா வந்துட்டு, அப்போ தான் நான் என்னோடய இதை கரெக்டாக செட் பண்ண முடியும். இங்கே வருதா வரலையா? திடீர்னு கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துடுங்க, அதான் டிஸ்டர்ப் ஆயிரும். அப்புறம் நான் டேங்கர் கிங்கர்லாம் நிப்பாட்டி வச்சேன்னு வச்சிங்களேன். ரயில்வே ஸ்டேஷனில் வைக்க வேண்டாம், அப்போ தள்ளி வைப்போமா? கரெக்ட் தானே? ரயில்வே ஸ்டேஷன்ட்டு நம்ம ஃப்ளைட் நிப்பாட்டி வச்சுக்கலானே. கரெக்ட், இதில் வச்சுருவோண்ணே. சரி, இதில் வந்து இப்போ டேங்கர் நிப்பாட்டுவோம். டேங்கர் 400 டேங்கர் வேணுமா கேஸ் வேணுமா? டேங்கர் வச்சுருவோமா? டேங்கர் சேர்ந்து பிளாஸாக விட்டுலாண்ணே, நல்லாயிருக்கும். ஓகே, 1, அடுத்த 2 போதும். 2 இருந்தால் போதும். நம்ம அப்புறம் தேவைப்படுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் என்ன செட் பண்ணணும்? கேஸ் வேணும். கேஸு வெடிக்கிற பொருளாக வைக்கணும். 2 டேங்கர் போதுமா? இதில் ஒரு டேங்கர் வச்சுருவோமா? வந்துட்டு அடுத்த ஒரு டேங்கர் நெங்க.
அடுத்த ஒரு டேங்கர். ஓகே, வந்துட்டு ஓகே. இப்போ இதில் வந்து நான் இன்னொன்று கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது டபுள் சீர் அடித்தா இந்த சிலிண்டர் வருதுங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த ஐயோ சிங்கிள் கேஸ்னால் இது. இப்போ நம்ம வந்து இப்போ எது எடுக்கணும் தெரியுமா? அந்த டபுள் ஜீரோ அடித்து இந்த இது வர வைக்கணும். இது சரியாக பிளாஸ் ஆகும். டக்குன்னு பிளாஸ் ஆகுறது சரியாக ஒரு ஹைலைட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சரி, இப்போ நம்ம இது சிங்கிள் ஜீரோ அடித்து நம்ம வர நிறைய சிலிண்டர் வர வைப்போம். இப்போ நம்மளுக்கு திரும்ப அப்புறம் அதை நம்ம ஐயோ என்னாச்சு, பச்சை ஒர்க் ஆக மாட்டேக்க. டேய் ஒர்க் ஆகுது. கொஞ்சம் தள்ளி போவோம். 0 0 0 0 0. ஏ தள்ளி போடா, மேலே விழுந்துட்டு மேலே விழுந்துட்டு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய சிலிண்டர் அள்ளி போடுறோங்க, அப்போ தான் காம்படிஷன் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் தள்ளிப்போம், எழுந்து இறக்கும். 0 0 0 0 0 0. ஏரியாவே பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகும். மிக அளவுக்கு நம்ம அந்த ஒரு ஃப்ளேட்டு பக்கத்தில் வச்சு நம்ம அதில் சாவறோமான்னு செக் பண்ணி பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. நான் அதான் மெயினாக கண்டென்ட்டில் மெயினாக இருக்கேன். போன வாட்டி மிஸ் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. அதாவது அந்த ஃப்ளைட்டில் மிஸ் ஆகிட்டோம். அதாவது நம்மளும் சேர்ந்து சேர்த்துட்டோம். இது கணக்கு பார்த்தா இது மூணாவது வீடியோண்ணே, பார்ட் 3. நான் இதை ரேவல் கட்டில் வச்சு வைக்கல, அது ரேவல் கட்டில் வச்சு சம்பவம் பண்ணோம். இது கொஞ்சம் தள்ளி வந்துடுவோம். ட்ரெயின் வந்துட்டுனா அந்த சம்பவம் கேன்சல் ஆயிரும். ஏன்னா இந்த டேங்கர்லாம் மறுபடியும் அங்கே அடித்து தள்ளிட்டு போயிடும். அது நமக்கு டென்ஷன் ஆயிரும். அடுத்தங்க அடுத்தங்க இங்கே போடுவோமா? நிறையா போடுவோம். 0 0 0 0 0. ஐயோ ஐயோ ஐயோ, மேலே விழுந்துட்டாடே. எந்திரா எந்திரா. சரி, மேலே தான் வண்டி வர, வண்டி உள்ள வைப்போமா? என்ன வண்டி உள்ள வைக்கலாம்? 1 1 0 1. இதுக்கு எதுவும் வராத. 1 1 இந்த இதுக்கு. ஐயோ அள்ளி சீரடிச்சிட்டேன். என்னடா வருது? சைக்கிள். 2 2 4னா இதுக்கு என்னது? ஏதாவது பைக் வாங்கி கார் இருக்குமா? 2 2 கார். வண்டியில் வெடிக்குமான்னு தெரியலையே. வெடிக்கிற வண்டியாக போகணுமே. கார் வருதா? பைக் நான் வெடிக்கும். வெடிக்கிற பொருளாக போடணும்.
ஏதோ அப்போ தான் பிளாஸ் ஆகும் பார்த்துடுங்க. அதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, சுற்றி பார்ப்போமா? ஆமாம், இல்லை ட்ரெயினும் வராமையா இருக்குது. என்னடா இது? சரி, டைம் பாம்பு செட் பண்ணி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இது இன்னும் வேறு என்ன கார்லாம் வர வைக்க? Time bomb time bomb time bomb போடுவோமா? டைம் பாம்பு போட்டுருவோம். டைம் பாம்பு நிறைய போட்டால் வெடிக்காது, சின்ன பிளாஸ் ஆயிரும். ஒரே டைமாக பிளாஸ் ஆயிரும். இது வேறு லெவலில் பிளாஸ் ஆகணும். தூக்கி போடுவோம். தூக்கி அள்ளி போடுவோம். இந்த வருது பாருங்க, வருது பாருங்க. காசா பணமா? அள்ளி போடுறான், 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 தூக்கி போடுறான். ஓகே, சரி, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? வீடியோ கொஞ்சம் டக்குன்னு முடிக்க பார்க்கணும், சரிங்களா? ரொம்ப ஓவராக ஓடக்கூடாது. இப்போ வந்து நம்ம இதில் வந்து நம்ம அந்த ஏரோப்ளேன் வைப்போம். ஏரோப்ளேன் பக்கத்தில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ, இந்த வண்டியாக வந்துச்சு. ஏரோப்ளேனுக்கு எத்தனை? ஆகா, இது இன்னும் கொஞ்சம் அங்கே விழுந்துருச்சுன்னா டமார்னு வெடிச்சிருக்குமே. ஏரோப்ளேன் எத்தனையும் அடி பண்ணேன், டைட் பண்ணனே காலையில். இவ்வளோ பக்கத்தில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். வெடிக்கிறது காம்படிஷன் நம்ம பார்க்குறதுக்கு. நான் எத்தனை ஏரோப்ளேன் அடித்தேன்? 5 5 5. கொஞ்சம் தள்ளி. கரெக்டு, 555ண்ணே வந்துட்றா. டேடா எங்கடா போறீங்க?
பக்கத்தில் நிற்பீங்க பார்த்தா தள்ளி போறீங்களா ஏட்டையா? ட்ரெயின் போகுது, கொஞ்சம் ட்ரெயின் போய்விடட்டும். ஏன்னா அப்புறமா ட்ரெயினில் சவுண்டு அங்கேருந்து ஆன் பண்ணி கரெக்டாக உடனே ஏறணும். கொஞ்சம் வண்டியை பின்னாடி எடுத்து விடுவோமா? வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? கொஞ்சம் பின்னாடி எடுத்து விடுவோம். டேய் சிலிண்டரே, என்ன ஆச்சு? இதில் என்ன பண்ணணும்னா ஒரு சிலிண்டர் தான் வெடிக்க வைக்கணும். டாம்லைன் ஓகே. இதில் ஒரு சிலிண்டரை வெடிக்க வச்சு டக்குன்னு வண்டியிலே இருங்க. ஏறா பிளாஸ் ஆயிரும். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? வெடிச்சிட்டு பாருங்க. ஏ கொஞ்சம் முன்ன போமா? முன்ன போக முடியாதா? வண்டி தூக்கிட்டு பாருங்க. எங்கே பாருங்க, எங்கே பாருங்க. வீடியோ பார்க்க லைக் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. என்னடா வெடிக்குது பாருங்க, வெடிக்குது பாருங்க. பரவாயில்லைங்க, ஒன்றும் ஆகலை. டோர் தான் ஓப்பன் ஆகிருக்கு தவிர எதுவும் ஒன்றும் ஆகலைங்க. என்ன போகுது? ஏய் பறக்குதா? ஆமாங்க பறக்குதுங்க. ஏங்க மேலே வந்துட்டுங்க. பரவாயில்லைங்க, வீடியோ சக்ஸஸ். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி இறங்குறது எங்கே பார்ப்போம்? எங்கே வந்துட்டோம்? உயரமாக வந்துட்டோமோ? இறங்குறது எங்கடா? ஃப்ளைட்டு மேலே மேலே வந்து கிடக்கு. இறங்குற இடம் தெரிய மாட்டேக்கே. இப்போ தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் டாப்புக்கு வந்துட்டு நினைக்கிங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஏ ஆமாங்க, ஃபுல் டாப்புக்கு வந்திருக்கு. ஏ அப்பா, பரவாயில்ல, சக்ஸஸ் ஆயிடுச்சு வீடியோ. பரவாயில்ல. நான் மற்றபடி வேறு எதுலையா இருந்தாலும் நம்ம காலியாக இருப்போம். இங்கே இருங்க, அந்த வண்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. வெடிச்சது வேற எங்கேயோ, நான் வர்றது பாருங்க. ஏ ஏ இங்கே பாருங்க, தீ எரியுதானா? நம்ம செவிச்சிட்டாங்க. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்ட் 3 வீடியோ நம்ம செவிச்சாச்சு. சரி, நம்ம வேறு லெவலில் இன்னும் கொஞ்ச நாளில் கண்டென்ட்டை இன்னும் வேறு லெவலில் நம்ம யூஸ் பண்ணணும். Okay, bye, see you, tata. செவிச்சாச்சு.